அஸ்ஸலாமு அலைக்கும். வலைக்கும் சலாம் ரஹமத்துல்லாஹி வ பரக்காத்துஹு. ஷேக் அப்துல் காதர் ஜீலானி ரஹ்மத் அவர்கள் பாகம் மூன்று. ஷேக் அப்துல் காதர் ஜீலானி ரஹ்மத் அவர்கள் இந்த அளவுக்கு மாண்பு மிக்கவர்களாய் இருந்தும் கூட சிறுவர் சிறுமியுடன் நின்று பேசிக் கொண்டிருப்பார்கள். ஏழை எளியவர்களுடன் சேர்ந்து அமர்ந்திருப்பார்கள். அவர்களுடைய உடைகளில் இருக்கும் பூச்சிகளை கூட தட்டி விடுவார்கள். ஆனால் செல்வந்தர்கள், அரசாங்க பிரமுகர்களில் எவருக்காகவும் ஷேக் அவர்கள் எப்பொழுதும் எழுந்தது கிடையாது. மன்னர் மற்றும் அமைச்சருடைய வாசலுக்கு ஒருபோதும் அவர்கள் சென்றது கிடையாது. கலீபாவோ அமைச்சரோ ஷேக் அவர்களின் சமூகத்திற்கு வருகை புரிந்தால் அவர்கள் வெளியே செல்லும் வரையில் அவர்களுக்காக ஷேக் அவர்கள் எழுந்திருக்க மாட்டார்கள். ஷேக் அப்துல் காதர் ஜீலானி ரஹ்மத் அவர்களின் அழகிய குணம், உயர்ந்த ஊக்கம், இறைவனின் முன் அவர்களின் பணிவு, அவர்களின் கொடைத்தன்மை, பிறர் நலம் காத்தல் ஆகிய பண்புகளுக்கு அவர்கள் காலத்தில் வாழ்ந்த அனைத்து மக்களும் ஒருமித்து சாட்சி வழங்கி இருக்கின்றார்கள். ஷேக் அவர்களின் காலத்தில் வாழ்ந்த ஹராதா என்பார் கூறுகின்றார், ஷேக் அவர்கள் நீண்ட காலம் வாழ்ந்தவர்கள் ஆவர். பெரும்பாலான பெரியார்களிடம் நட்பு கொண்டிருந்தார்கள். அவர் மேலும் கூறுகின்றார், எம்முடைய தலைவர் ஷேக் அப்துல் காதர் ரஹ்மத் அவர்களை விட அழகிய குணம் படைத்த, விரிந்த இதயம் கொண்ட, அதிக கண்ணியம் வாய்ந்த, பரிவுமிக்க உள்ளம் கொண்ட, நட்பையும் வாக்குறுதியையும் அதிகம் காப்பாற்றுகின்ற எவரையும் என் கண்கள் கண்டதில்லை. மேலும் ஷேக் அவர்கள் இத்தனை மாண்பும் உயர் சிறப்பும் விரிவான கல்வி ஞானமும் பெற்றிருந்தும் கூட சிறுவர்களோடு நின்று பேசுவார்கள். பெரியவர்களுக்கு கண்ணியம் அளிப்பார்கள். தாமே சலாம் கூறி பேசத் தொடங்குவார்கள். பலவீனப்பட்ட மக்களோடு சேர்ந்து அமர்ந்திருப்பார்கள். ஏழைகளிடம் பணிவாய் நடப்பார்கள். சமூக தலைவர்கள், பிரமுகர்கள் என்று எவருக்காகவும் எழுந்திருக்க மாட்டார்கள். மன்னர் மற்றும் அமைச்சருடைய வாசலுக்கு ஒருபோதும் அவர்கள் சென்றதில்லை. மேலும் இமாம் ஹாபிஸ் அபு அப்துல்லா முகமது பின் யூசுப் அல் இஸ்பீதி ரஹ்மத் என்பார் கூறுகின்றார், ஷேக் ஜீலானி ரஹ்மத் அவர்களின் பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியதாக இருந்தது. ஷேக் அவர்கள் உடனே கண்ணீர் விடக்கூடியவராயும் சதாவும் இறைவனை நினைவு கூறுபவராயும் அதிக சிந்தனையாளராகவும் இளைய இதயம் கொண்டவராகவும் இருந்தார்கள். எப்போதும் மலர்ந்த முகத்துடனே இருப்பார்கள். தாராளமாக வழங்கும் கரமுடையவராகவும் நிறைவான கல்வி உடையவராகவும் விளங்கினார்கள். சிறந்த ஒழுக்கமுடையவராய் என்றும் நறுமணம் கமழுபவராய், அத்தோடு வணக்கத்திலும் கல்வி ஆராய்ச்சியிலும் இஜ்திஹாதிலும் அதிக ஈடுபாடு கொண்டவராய் வாழ்ந்தார்கள். ஈராக்கின் முப்தி முஹையத்தீன் அபு அப்துல்லா முகமது இப்னு ஹாமித் பக்தாதி ரஹ்மத் என்பார் கூறுகின்றார், ஷேக் ஜீலானி ரஹ்மத் அவர்கள் மானக்கேடானவற்றை விட்டும் மக்களிலேயே அதிகம் நெருக்கமுடையவராயும் திகழ்ந்தார்கள். அல்லாஹ் கண்ணியப்படுத்தியுள்ளவற்றுக்கு பங்கம் விளைவிக்கப்பட்டால் அதனை கடுமையாக எதிர்ப்பவர்களாய் இருந்தார்கள். தமக்காக கோபப்படவே மாட்டார்கள். இறைவனுக்காகவே அன்றி வேறு யாருக்காகவும் பழி வாங்க மாட்டார்கள். தேவையுடையோருக்காகவும் பிணியுற்றோருக்காகவும் செலவு செய்வதில், ஏழைகளுக்கு உணவளிப்பதில் ஷேக் அவர்களுக்கு மிகுந்த ஆர்வம் இருந்தது. அந்நஜ்ஜார் எனும் பேரறிஞர் தமது வரலாற்று குறிப்பில் கூறுகின்றார்கள், ஷேக் ஜீலானி அவர்கள் கூறியதாக ஜுப்பாயி என்பார் சொன்னார், எல்லா அமல்களையும் நான் ஆராய்ந்து பார்த்தேன். அவற்றுள் உணவளிப்பதை விட சிறந்த அமல் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. நற்குணத்தை விடவும் சிறந்ததொரு பண்பை நான் கண்டதில்லை. இந்த உலகமே எனது கரங்களில் வந்துவிட வேண்டும். அனைத்தையுமே பசித்தோருக்காக உணவாய் அளித்திட வேண்டும் என நான் ஆவல் கொள்கின்றேன். ஷேக் அவர்கள் மேலும் கூறினார்கள், எனது கை ஓட்டக்கை, எதையுமே சேமித்து வைக்காது. என்னிடம் ஆயிரம் தங்க நாணயங்கள் வந்தாலும் ஒரு இரவு கூட அவை என்னிடம் தங்கிட மாட்டா. கலாயிதுல் ஜவாஹிர் எனும் நூலின் ஆசிரியர் கூறுகின்றார், ஷேக் அப்துல் காதிர் ஜீலானி ரஹ்மத் அவர்கள் ஒவ்வொரு இரவும் உணவு விருப்பை விரிக்கும்படி ஏவுவார்கள். விருந்தினரோடு அமர்ந்தே உண்பார்கள். பலவீனப்பட்டவர்களுடனே சேர்ந்து அமர்வார்கள். மாணவர்களிடம் பொறுமையோடு நடந்து கொள்வார்கள். அவர்களோடு அமர்ந்து உரையாடுபவர் தன்னை விடவும் அதிகமாக வேறு யாரும் ஷேக் அவர்களிடம் கண்ணியம் பெற்றவராக இருக்க முடியாது என்று எண்ணிக்கொள்வார். தம் தோழர்களில் யாரேனும் தம் அவைக்கு வரவில்லையா என தேடி பார்ப்பார்கள். வராதவர்களை குறித்து நலன் விசாரிப்பார்கள். தம் தோழர்களின் அன்பை பேணி காப்பார்கள். அவர்களின் பிழைகளை பொறுத்து கொள்வார்கள். யாரிடமேனும் ஒப்பந்தம் செய்திருந்தால் அதனை நிறைவேற்றுவார்கள். அவரை பற்றிய ரகசியத்தை மறைப்பார்கள். ஷேக் அப்துல் காதிர் ஜீலானி ரஹ்மத் அவர்களின் அற்புதங்கள் ஏராளம் என அனைத்து வரலாற்று ஆசிரியர்களும் ஏகோபித்து கூறுகின்றனர். முக்னி என்னும் நூலின் ஆசிரியர் முவப்பகுத்தீன் ரஹ்மத் என்பார் கூறுகின்றார், ஷேக் அப்துல் காதிர் ரஹ்மத் அவர்களிடமிருந்து எடுத்து சொல்லப்படுகின்ற அற்புதங்களை விட அதிகமாக வேறு யாருடைய அற்புதங்களையும் நான் கேள்விப்பட்டதில்லை. ஷேக் இஸ்ஸுத்தீன் இப்னு அப்துல் சலாம் ரஹ்மத் என்பார் கூறுகின்றார், ஷேக் அப்துல் காதிர் ரஹ்மத் அவர்களை தவிர வேறு எந்த பெரியாரிடமும் இவ்வளவு அதிகமான அற்புதங்கள் நிகழ்ந்ததில்லை. ஷேக் ஜீலானி அவர்களின் அற்புதங்கள் நம்பகமான முறையில் எடுத்துச் செல்லப்பட்டுள்ளன. இவ்வாறு ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹ்மத் அவர்களும் சொல்லியுள்ளார்கள். ஆயினும் ஷேக் அப்துல் காதிர் ஜீலானி ரஹ்மத் அவர்களின் அற்புதங்களிலேயே மகத்தான அற்புதங்கள் என்னவெனில், இறந்துவிட்ட இதயங்களை உயிர்ப்பித்து அவற்றில் இறை நம்பிக்கை, இறையச்சம், இறையன்பு ஆகியவற்றை விதைத்தார்கள். அணைந்த தீபமாயிருந்த இதயங்களில் மீண்டும் சூடேற்றினார்கள். அல்லாஹ் அவர்களின் மூலமாக எண்ணற்ற இதயங்களில் ஈமானின் உயிரோட்டத்தை மீண்டும் தோற்றுவித்தான். ஷேக் அவர்களின் அறிவுரைகள் மற்றும் ஆன்மீக பயிற்சியினால் நாடெங்கும் ஈமானிய காற்று வீசியது. மரணித்த இதயங்கள் அதனால் உயிர் பெற்றன. மந்தமடைந்திருந்த உள்ளங்கள் உற்சாகம் அடைந்தன.
புத்தம் புதிய ஈமான், உறுதியான ஆன்மீகம், சிறந்த ஒழுக்கம், இரையச்சம் எனும் பேரலைகள் இஸ்லாமிய உலகில் ஆர்ப்பரித்தன. இஸ்லாமிய உலகில் ஆன்மீகம் மற்றும் தீனுடைய தலைமை பதவியை அல்லாஹ் ஷேக் அப்துல் காதிர் ஜீலானி ரஹ்மத் அவர்களுக்கு வழங்கினான். அப்பாசிய அரசின் தலைநகராகவும் இஸ்லாமிய உலகின் இதயமாயும் திகழ்ந்த பக்தாத் மாநகரத்தை அல்லாஹ் அவர்களுக்காக தேர்வு செய்து கொடுத்தார். உலகிலேயே மிக பெரும் தலைநகரமாய் விளங்கிய பக்தாத் ஷேக் அவர்களை நோக்கி விரைந்து வந்தது. பக்தாத் மக்கள் அவர்களுடைய அவை நோக்கி பெருந்திரளாய் பெரிதும் நெருக்கடியாய் கூடினர். இது குறித்து ஷேக் ஜீலானி அவர்களே கூறுகின்றார்கள், முதலில் இருவர் மூவர் மட்டுமே என்னிடம் வந்து என் பேச்சை கேட்டுக்கொண்டிருந்தனர். பின்னர் மக்கள் பரவலாக என்னை பற்றி கேள்விப்பட்டு பெரும் கூட்டமாய் என் அவைக்கு வரலாயினர். நான் பாபுல் ஹில்பாவில் முசல்லாவில் அமர்ந்திருப்பேன். பின்னர் மக்களுக்கு இட நெருக்கடி ஏற்பட்டது. அடுப்பு கற்களுக்கு மேலே கட்டில்களை வைத்து அவற்றுக்கு மத்தியில் என் நாற்காலியை போட்டிருந்தார்கள். இரவு நேரங்களில் தீப்பந்தங்களுடனும் மெழுகுவர்த்திகளுடனும் மக்கள் வருவார்கள். தத்தம் இடங்களை பிடித்துக் கொள்வார்கள். பின்னரும் மக்களுக்கு இட நெருக்கடி ஏற்பட்டது. நாற்காலியை ஊருக்கு வெளியே கொண்டு வந்தார்கள். அங்கு முசல்லாவில் நாற்காலி வைக்கப்பட்டது. மக்கள் குதிரைகள், கழுதைகள், கோவேரி கழுதைகள் மற்றும் ஒட்டகைகள் ஆகியவற்றில் பயணம் செய்து வந்து எனது அவையைச் சுற்றிலும் மதில்கள் போல் நின்று கொண்டிருப்பார்கள். எனது மஜ்லிஸுக்கு சுமார் எழுபது ஆயிரம் பேர் வந்து கொண்டிருந்தார்கள். ஷேக் அவர்களின் அறிவுரை மன்றங்களின் மூலம் மாபெரும் தாக்கமும் பயனும் ஏற்பட்டன. பெரியார் உமர் கைசானி ரஹமத் என்பார் கூறுகின்றார், எம் தலைவர் ஷேக் அப்துல் காதிர் ரஹமத் அவர்களின் எந்த ஒரு கூட்டத்திலும் யூதர்களும் கிறிஸ்தவர்களும் இஸ்லாமை தழுவாமல் இருந்தது கிடையாது. மேலும் வழிப்பறி கொள்ளைக்காரர்கள், தற்கொலை செய்ய தீர்மானித்திருந்தவர்கள் மற்றும் தீயவர்கள், கெட்ட கொள்கை கொண்டிருந்தவர்கள் ஆகியோரும் திருந்தாமல் இருந்ததில்லை. ஷேக் அவர்களும் இவ்விஷயத்தை அறிந்திருந்தார்கள். அதன் பேரில் அல்லாஹ்வை புகழ்ந்து கொண்டிருந்தார்கள். தாம் நேசித்துக் கொண்டிருந்த தனிமையை விட மக்களுடனான தொடர்பை துண்டித்துக் கொண்டு வணக்கங்களில் மட்டும் ஈடுபடுவதை விட இந்நிலைக்கே முக்கியத்துவம் கொடுத்து வந்தார்கள். துப்பாயி ரஹ்மத் அவர்கள் சொல்கின்றார்கள், ஷேக் அப்துல் காதர் ஜீலானி ரஹ்மத் அவர்கள் என்னிடம் கூறினார்கள், நான் முன்பு போல காடுகளுக்கும் பாலைவனங்களுக்கும் சென்றிட வேண்டும். மக்களில் யாரையும் பார்க்கக்கூடாது, மக்களும் என்னை பார்க்கக்கூடாது. தனிமைக்கு சென்றிட வேண்டும் என்றுதான் பெரிதும் ஆவல் கொள்கிறேன். பின்னர் சொன்னார்கள், ஆனால் அல்லாஹ் என் மூலம் மக்களுக்கு பயனளிக்க நாடினான். திண்ணமாக என்னுடைய கரங்களில் ஐந்து ஆயிரத்திற்கும் அதிகமான யூதர்களும் கிறிஸ்தவர்களும் இஸ்லாத்தை தழுவியுள்ளார்கள்.
ஒரு லட்சத்திற்கும் அதிகமான வீணர்களும் ஆயுதம் ஏந்தி கொள்ளையடிப்பவர்களும் என் கரங்களின் மூலம் பாவமீட்சி பெற்றுள்ளார்கள். இது ஒரு மகத்தான நன்மையே ஆகும். இதன் தொடர்ச்சி இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் கேட்கலாம். இறைவனுக்கு அஞ்சுவோம், இறைவனின் கட்டளைக்கு கீழ்ப்படிவோம். அல்ஹம்துலில்லாஹ்.